இன்றும் கூட ஒரு சிறப்பு விருந்தினர் தான் எம்மோடு இணைந்து கொண்டுள்ளார். அவரை பற்றி அறிமுகம் கொடுப்பதற்கு முன்பாக இன்று நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யோகாசனம். அதாவது எமது உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றுமே ஒருமிக்கக்கூடிய ஒரு உடற்பயிற்சி தான் இந்த யோகாசனம். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த உடற்பயிற்சி முறையை திறம்பட கற்று தானும் பயின்று பிறருக்கும் பயிற்பிற்று வரும் ஒரு சிறப்பான, அதாவது ஒரு வளர்ந்து வரக்கூடிய பிரபல்யமான Yoga பயிற்றுனர் தான் இன்று எம்முடன் இணைந்து கொண்டுள்ளார். எனவே திருமதி டொனிஷா மயிலேந்திரன் அவர்களை ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். Athavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு இளம் வயதிலேயே நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய பிரபல்யமான ஒரு Yoga ஆசிரியராக நீங்க வளர்ந்து வந்திருக்கிறீங்க. எனவே உங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையில வந்து இந்த யோகாசனத்தை வந்து கற்க வேண்டும் அப்படின்ற உந்துதல் உங்களுக்கு எதனால ஏற்பட்டது? நான் வாழ்க்கையில இதைத்தான் செய்ய போறேன் அப்படின்ற முடிவை நீங்க எந்த தருணத்துல எடுத்தீங்க?
அ இந்த கேள்விக்கான பதில் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து Yoga டீச்சரா வரணுமென்ற லட்சியம் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரும் போலவும் படிச்சு அ ஆஃப்டர் ஏ லெவல் யூனிவர்சிட்டிக்கு பிறகு ஒரு பொறுப்பான வேலைக்கு போலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையான ஒரு லட்சியம் தான் இருந்தது. ஆனா சின்ன வயசுலயே அம்மாட ஒரு அ ஆசையாவோ, ஒரு பயிற்சியாவோ வந்து அவங்க யோகாசனத்துல என்ன அனுப்பி வச்சாங்க. சின்ன வயசுலேருந்து யோகாசனத்துல ஒரு விருப்பம் இருந்தது. அ டிவி, புத்தகங்கள பார்த்து செய்ற ஒரு பழக்கம் இருந்துச்சுது. அத வந்து நான் தொடர்ச்சியா செய்றதுனால வந்து அம்மா வந்து என்ன ஒரு அ வகுப்புக்கு அழைச்சு சென்று படிக்க வச்சாங்க. அதன் மூலமா நான் வந்து சின்ன சின்னதா கத்துக்கொள்ள ஆரம்பிச்சேன். அங்கு என்னோட ஆசிரியர் அ மிஸ் மிஸஸ் யாழினி டீச்சர் வந்து எனக்கு ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருந்தாங்க. அவங்கள அவங்கள் மூலமா வந்து அ ஒரு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல அ ஸ்ரீலங்கால முதல் தடவையாக Yoga க போட்டி ஒன்று நடந்தது. அதுல எனக்கு அவங்க குடுத்த அ ஒரு அ முயற்சி மூலமா நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் எடுத்தேன் டூ தௌசண்ட் செவன். அப்ப எனக்கு ஒரு பன்னிரெண்டு வயசு தான் இருக்கும். அந்த ஒரு தருணம் தான் Yoga வந்து எனக்குள்ள இருக்கு, இதுல ஒரு முயற்சி எடுக்கலாம், இதை தொடர்ச்சியா கொண்டு போகணும், இதுல நிறைய படிக்கணும்ன்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் வந்தது. அன்றிருந்து தான் இதுல ஒரு ஆசை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வரத்துக்கான ஒரு காரணமா இருந்துச்சு.
ஆம், இரண்டாயிரத்தி ஏழுனா நீங்க அப்ப சிறு வயதிலிருந்தே நீங்க வந்து Yoga கற்றுட்டு வந்திருக்கிறீங்க இல்லையா? பன்னிரெண்டு வயது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே இந்த பதினெட்டு வருஷமா நீங்க வந்து அந்த யோகாவை கைவிடாம அதை வந்து நீங்க நீங்களும் கற்றுக்கொண்டு வந்து இப்ப நீங்க ஒரு பயிற்றுனராகவும் மாறி இருக்கிறீங்க. இதை பற்றிய அனுபவம் எப்படி இருக்கு? அந்த பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி Yoga ஃபீல்டு எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு, வித்தியாசங்கள் என்ன?
ஆரம்ப காலத்துல Yoga அப்படின்றது வந்து, அதாவது யோகாசனம், Yoga அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பின்தங்கின விஷயமா தான் இருந்தது.
எல்லாருமே அதை வந்து கற்றுக்கொள்கிற ஒரு விஷயமா இருக்கலை. இப்போ நீங்கள் சொன்ன இந்த பதினெட்டு கால பதினெட்டு வருட கால பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தொலைக்காட்சியில இருந்து எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா, அதாவது சமூக வலைத்தளங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவாக பேசப்படும் ஒரு பொருளாக Yoga, யோகாசனம் மாறி இருக்கிறது. ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட யோகாசனத்தை பேஸ் பண்ணி தான் வந்து காண்பிக்கப்படுகிறது. ஸோ அதனால இந்த பதினெட்டு கருட காலப்பகுதியில் Yoga வந்து எந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சியை சொல்லவே முடியாது. உலக ரீதியில வந்து Yoga வந்து இப்போதைக்கு முன்னிலையில இருக்கு.
இப்ப குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினர் தான் யோகாவை வந்து ரொம்ப முழு மூச்சா பயின்று வந்தாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாடசாலைக்கு போற சிறுவர்கள்ல இருந்து வயதானவர்கள் வரை எல்லாருமே Yoga பயின்று வராங்க. இப்ப உங்களுடைய மாணவர்கள் கூட பல்வேறுபட்ட வயதினராகத்தான் இருக்கக்கூடும். எனவே இந்த யோகால வந்து நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஒரு அப்போ ஒவ்வொரு ஒரு வயதுக்கேற்ற மாதிரியும் மற்றது அவங்களுடைய ஆண் பெண் அந்த பாலின வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க சூஸ் பண்ற ஸ்டைல் வந்து வேறுபடுமா?
நிச்சயமாக Yoga அப்படின்றது வந்து உடற்பயிற்சி சார்ந்தது தான். ஆனால் உடற்பயிற்சி கிடையாது. நீங்க ஆரம்பத்துல welcome பண்ணும்போது சொன்ன உடல், மனம், ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயம். உடற்பயிற்சி வந்து இது ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயமா யாரும் ஏற்றுக்கொள்றது இல்லை. அவங்க உடல் கட்டமைப்புக்காக மட்டுமே வந்து உடற்பயிற்சி செய்வாங்க. பட் யோகாசன பயிற்சி வந்து மனதோடு தொடர்பானது, சுவாசத்தோடு தொடர்பானது, மூச்சோடு தொடர்பானது. ஸோ இது வந்து நாங்கள் உடற்பயிற்சியையும், அதாவது எக்ஸசைஸ், Yoga ரெண்டையுமே நாங்கள் ஒன்றுன்னு சொல்ல மாட்டோம், ரெண்டுமே வேற. யோகாசனம், யோகம் ஒரு மருத்துவம், ஒரு மருந்து. அதாவது இப்போ நீங்க கேட்ட அந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா, மருத்துவர்கள், அதாவது டாக்டர்ஸ் வந்து யோகாசனத்தை ஒரு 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 படிப்பா படிக்கிறாங்க. எங்கள்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் கேட்டு நிறைய ப்ராஜெக்ட்ஸ், அவங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட இருந்து கற்றுட்டு போகிறாங்க. அதாவது டாக்டர்ஸும் இது படிக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலை. அதே மாதிரி நிறைய படிப்புகளுக்கு வந்து Yoga ஒரு அடிப்படை தேவையா இப்போ காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், கண் கட்டாயமாக. அதாவது இந்தியாவில் தான் யோகாவின் பிறப்பிடம் வந்து இந்தியாவாக இருந்தாலும் ஆசிய நாடுகளையும் தவிர்த்து ஐரோப்பிய நாடுகளில் கூட, அதாவது அமெரிக்க நாடுகளில் கூட யோகாவுக்கான அந்த டிமாண்ட் வந்து அதிகரிச்சுட்டு தான் போகுது. அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுடைய மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, சில பேர் வந்து யோகாவை வந்து நல்ல ஆசையோட வந்து பயின்றுட்டு நடுவில் வந்து விட்டுடுவாங்க, இடைநிறுத்திடுவாங்க. கேட்டா அவங்களுக்கு வந்து அவ்வளவு அது ஒரு மகிழ்ச்சிகரமாக அமையவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஆரம்பத்துல Yoga பயிலும் பொழுது அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் போக போக அவங்க சொல்லுவாங்க, நாங்க இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் அஹ் பார்த்தோம், நல்ல விதமான மாற்றங்கள். அந்த மாதிரி ஏதாவது தருணங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா?
இருவேறுபட்ட ஆக்களுமே வந்து வருவாங்க. எல்லாருக்குமே எல்லா கேக்கும் பிடிக்காதுன்னா அந்த மாதிரி தான். ஸோ ஒரு சிலருக்கு Yoga வந்து அவங்க உணராத வரைக்கும் அதுல இருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அவங்க உணர்ந்த பிறகுதான், யோகாவோட அடிப்படையை உணர்ந்த பிறகுதான் சில நேரம் ஒரு நாள்ல கூட நன்மையை பெற்றுக்கொள்ளலாம், வருஷ கணக்கு கூட ஆகலாம். அப்படி நன்மை பெற்றவங்கள் என்னோட மாணவர்களா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க, சிறியவர்களும் இருக்கிறாங்க. ஆஹ் அதே சமயத்துல மூளை வளர்ச்சி குன்றிய மாணவர்கள் தற்போது நல்ல நிலைக்கு வந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படியான நிறைய அனுபவங்கள் சொல்லக்கூடிய வகையில இருக்குது.
அந்த வகையில் இன்றைய இந்த நவீன யுகத்தில் பொதுவாக எல்லாருமே வந்து வேலை, கல்வி அப்படின்னு ரொம்பவே பரபரப்பான இந்த உலகத்துல வந்து இந்த யோகாசனத்தை வந்து காலமை நேரங்கள்ல வந்து செய்ய முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வேலை ப மற்றும் கல்வி காரணமாக. அப்படிப்பட்டவங்க வந்து சில நேரம் மாலை நேரங்கள்ல ரொம்பவே டயர்டாகி அவங்க அதை செய்யாம விட்டுருவாங்க. அப்படி அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா செய்யாம அப்படியே கை விட்டுருவாங்க. அவங்களுக்குரிய அட்வைஸ் என்ன, அறிவுரை என்ன நீங்க கூறுவீங்க? ஒரு நாள்ல எந்த நேரத்துல Yoga செய்யறது வந்து சிறந்தது?
எப்பயுமே Yoga அப்படின்னு செய்யும்போது முழுமையா நாங்க பார்த்தோம்னா காலை நேரம் தான் உகந்த நேரம். அதிகப்படியான நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை நேரம். ஆனா இப்ப இருக்கிற அந்த அவசர உலகத்துல வந்து நாங்க யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண முடியாத காலத்துல இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் பகுதி நேர வேலை செய்றாங்க, நைட் ஷிஃப்ட் செய்றாங்க. ஸோ வந்து காலையிலே தான் செய்யணும்னு யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனா ஒரே ஒரு ஆப்ஷன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்திலேயாவது அவங்க உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி ஒரு பத்து நிமிடமாவது அவங்க அவங்களுக்காக ஒதுக்கி மாலை நேரமோ காலை நேரமோ அவங்களோட உணவு கட்டுப்பாட்டுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட பயிற்சியை செய்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாம்.
அடுத்ததாக இந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இசைக்கும் ரொம்ப முக்கியம் இந்த மூச்சு பயிற்சி. அதே மாதிரி யோகாசனம் என்று வரும் பொழுதும் கூட இந்த சுவாச பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மூச்சு பயிற்சி, மூச்சு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஸோ அதுதான் வந்து ஆஹ் முதல் நிலை. ஸோ யோகால நாங்க வந்து ஆரம்பத்துல அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது ஆஹ் மூச்சை நீங்க வந்து சரியான முறையில எப்படி எடுக்கணும்ன்றதுதான். ஏன்னா நாங்க மூச்சை எந்த அளவுக்கு சரியான முறையில எடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் எங்களோட உடல் வந்து ஒரு நெகிழ்வுத்தன்மையை கொண்டு வரும், ஒரு நிலையில இருக்கிறதுக்கான ஒரு சக்தியை கொடுக்கும். அஹ் தியானம் அப்படின்ற விஷயத்த நாங்க செய்ய ஆரம்பிக்கணுமா இருந்தா நிச்சயமா வந்து மூச்சு பயிற்சியில ஒரு கன்சன்ட்ரேஷன் அது வந்து கட்டாயம் வேணும். அதுதான் எங்களோட முதல் நிலை. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க எங்கள்கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் வந்து யோசிப்பாங்க, யோகாவை ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் யோசிப்பாங்க, இப்படிதான் மிஸ், இப்பதான் இந்த முணு மூச்சை நான் உணர்றேன் மிஸ், இப்பதான் என்ன மூக்கு ரெண்டு துவாரத்துலயும் மூச்சு போகுதா, ஒரு துவாரத்துல மூச்சு போகுதா, அப்படியான நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில வந்து தெளிவு பெற்று போனவர்களும் இருக்கிறாங்க. ஸோ மூச்சு அப்படின்ற நிலையில யோகத்துக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம், நிறைய நோய்கள், அதுவும் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் மற்றும் இரத்த அழுத்தம் இது எல்லாத்தையுமே வந்து Yoga கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த வகையில இப்ப நீங்க வந்து பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னாடியே Yoga வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கிறீங்க. அப்ப அந்த நேரத்துல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நீங்க வித்தியாசம் சொல்லியிருந்தீங்க.
அந்த நேரம் வந்து நீங்க யோகாவை ஒரு ஒரு கண்ணோட்டத்துல பார்த்திருப்பீங்க. அதை வந்து இப்போ நீங்க பாடசாலையில பயின்றுட்டு இருந்ததுனால அதை வந்து நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அந்த மாதிரி பார்த்திருப்பீங்க. இப்போ வந்து அதை நீங்க ஒரு மெயின் விஷயமா பண்ணிட்டு வாரீங்க. எனவே நீ உங் யோகாவை பற்றிய கண்ணோட்டம் உங்களோட உங்களுடைய இடத்தில் எவ்வாறு வேறுபடுகிறது? அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் நீங்க பயின்று வந்த முறைப்படி உங்களை பொறுத்தவரையில் யோகாவை பற்றிய கண்ணோட்டம் அந்த காலத்துக்கும் இப்பவுக்கும் எப்படியான ஒரு வித்தியாசம் உங்களுடைய மனதில் இருக்கின்றது?
ஆ நான் முதல் சொன்ன மாரி தான். அந்த காலத்துல Yoga இவ்வளவு ஒரு பிரபல்யமான ஒரு கலையாகவும், முக்கியமான ஒரு இடத்துக்கு, அதாவது ம ஒரு டாக்டர்ஸ் படிக்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருமென்ற ஒரு ஒரு எண்ணம் எனக்கு இருக்கவே இல்ல. நான் இந்த இடத்துல Yoga பற்றி பேசுவேன் என்ற ஒரு நிலையும் எனக்கு வருமான்னு நினைக்கல. ஆனா, இப்போ நாங்க பார்க்கிறப்போ Yoga வந்து அதிக அளவான வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிக அளவான நோய்கள் நிவாரணி, நோய்களுக்கு நிவாரணியா இது அமைஞ்சதால, அதாவது மருந்து இல்லாம உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையான விஷயத்துக்கு Yoga அமைஞ்சதால தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு உலக ரீதியா வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், தனிப்பட்ட ரீதியில் உங்களுடைய வாழ்க்கையில் Yoga வந்து என்ன மாதிரியான ஒரு நன்மையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு?
நான் இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே Yoga தான். என் பேரை நீங்க திருப்பி திருப்பி சொல்றீங்கன்னா அதுக்கான காரணமும் Yoga தான். நான் நிறைய என்னோட நோய்கள்ல இருந்து நான் நிறைய விஷயங்கள்ல நான் வெளியில வந்திருக்கேன். அ அதாவது என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் அ நோய்கள்ல இருந்து பாதுகாக்கக்கூடியதா இருக்கு. எங்கள்கிட்ட வார என்னை தெரியாத எனக்கு தெரியாத நபர்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில நான் இருக்கிறேன். என்னையும் ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. அ மனதையும் உடலையும் அமைதியா வைத்துக் கொள்ளக்கூடியதா இருக்கு. என்னோட தொழிலை வந்து நான் சந்தோஷமா செய்றேன். அதாவது தொழிலாகவும் ஒரு சேவையாகவும் பார்த்து செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறதால இதை வந்து நான் ஒரு ரொம்ப சந்தோஷமா தான் ஏத்துக்கொள்றேன்.
இந்த நீண்ட கால உங்களுடைய Yoga பயிற்சி இந்த வாழ்க்கையில வந்து நீங்க சந்தித்த ஒரு மறக்க முடியாத, அது ஒரு நேர்மான விஷயம், நேர்மாறான விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாகவும் இருக்கலாம், உங்களை ரொம்ப பாதித்த ஒரு விஷயம், ஒரு நிகழ்வு என்ன Yoga சம்பந்தப்பட்ட விஷயம்?
பாதித்த விஷயம்னு சொல்றதுக்கு இல்ல. நிறைய சவால்களை நாங்க இந்த இடத்துல பார்த்திருக்கிறோம். அதாவது யோகாசனம் அ ஆசிரியராக நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய சவால்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்துல ஃபேமிலின்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா, ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஆர்கிடெக்ட் டிராஃப்ட்மேன். ஸோ கட்டடக்கலை நிர்மாண அ வேலைப்பாடுகளுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு, ஸோ அந்த தொழில் செய்து கொண்டிருக்கிற மத்தியில என்னோட மனம், உடல் வந்து Yoga ஆசிரியராக மாறணும் அப்படின்ற ஒரு அ ஒரு விருப்பம் இருந்ததுனால, முதல் வந்து நான் மேற்கொண்ட சவால் வந்து என்னோட குடும்பத்தினரோட. அவங்களுக்கு நான் வந்து இந்த நிலைக்கு வாரதுல ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு பெரிய ஒரு விருப்பம் இல்லாம இருந்தது. முக்கியமா என்னோட அப்பாவுக்கு. படிச்ச படிப்பு ஒண்ணு, நீங்க பண்ற வேலை ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு குழப்ப நிலை இருந்தது. ஸோ அந்த குழப்ப நிலைக்கு மத்தியில தான் நான் முதல் படி எடுத்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அது ஒரு பெரிய சவாலா இருந்தது. ஸோ அந்த சவாலை நான் வெற்றி கண்டு என் குடும்பத்துக்கு முதலாவதாக என்ன நான் வந்து நிரூபிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு அஹ், கட்டாயப்பாடு இருந்தது. அதே சமயத்துல நிறைய ஃபைனான்சியலான பிரச்சனைகளையும் மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி Yoga இப்ப இருக்க நிலை, நான் ஆரம்பிக்கும் காலத்துல யோகாட நிலை இருக்கவில்லை. அப்ப வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதே சமயத்துல எங்களுக்கான ஒரு இருப்பிடம், அஹ் Yoga பயிற்சி விற்கிறதுக்கு ஒரு எங்களுக்கான ஒரு இடம் தேவை. அது வந்து ஒரு பெரிய சவாலா இருந்தது. அப்படி ஒவ்வொரு சவால்களையும் தாண்டி வரும்போது கிடைக்கிற அனுபவம், அதுல நாங்க பெற்றுக்கொண்ட விஷயங்கள், கற்றுக்கொண்ட விஷயங்கள் தான் எனக்கு ஒரு சந்தோஷமான மறக்க முடியாத விஷயங்களாவே இருந்திருக்கு.
ஆம், நிச்சயமாக அது ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது குடும்பத்துல எதிர்ப்புகள் இருந்தாலும் நீங்க வந்து உங்களை நிரூபித்து காட்டியிருக்கிறீங்க. அது வந்து ஒரு கட்டாயம் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நீங்க வந்து ஃபைனான்சியல் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த காலத்தில் கூட நிறைய பேர் அதாவது வரி வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களுக்கு வந்து அதாவது வாழ்வாதாரத்துக்கே செலவுகளுக்கு காசு இல்லாத பொழுது இந்த யோகாசனம் அதெல்லாம் அவங்களால அந்த செலவுகளை அவங்களால மேற்கொள்ள முடியாம இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன? எப்படி அவர்களுடைய மு முதற்படியை வந்து அவங்க எடுத்து வைக்கலாம்?
நிறைய இங்க இருக்கிற நிறைய அகாடமிஸ் இருக்கு. ஃப்ரீயா சொல்லிக் கொடுக்குற இலவச பயிற்சி வகுப்புகளும் இருக்கு. நாங்களே நிறைய இலவச பயிற்சிகள் பண்ணியிருக்கிறோம். எங்களோட யோகாசன ஃபெடரேஷன் டைரக்டர், அதாவது தலைவர் நிறைய இலவச அஹ், வகுப்ப வகுப்புகள் நடத்தியிருக்கிறாங்க. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள் இலவச பயிற்சிகள் நடக்குது. அதே சமயத்துல அஹ், சமூக வலைத்தளங்கள்ல நிறைய இலவச பயிற்சி முகாம்கள் நடக்குது, ஆன்லைன் சர்வீசஸ் நடக்குது. ஸோ ஒரு பை ஒரு ஒரு கலையை கற்றுக்கொள்ளணும், ஒரு பயிற்சியை பெற்றுக்கொள்ளணும் என்ற ஆர்வம் இருந்தால் போதும், அஹ், பணம் தேவைப்படாது. அந்த ஆர்வத்தை வச்சு அவங்க கற்றுக்கொள்றதுக்கான நிறைய வழிகள் இருக்கு. அந்த வழிகளை தேட ஆரம்பிச்சாங்கன்றாலே அவங்க கற்றுக்கொள்ளலாம்.
ஆஹ் ஒரு மாணவியாக இருந்து அப்புறம் ஒரு ஆசிரியையாக உருவெடுத்து இப்ப நீங்க வந்து இலங்கை அணியின் யோகாசன அணியின் கோச்சா வந்து நீங்க இன்னொரு அவதாரம் எடுத்திருக்கிறீங்க. எனவே இந்த மாணவர்களை வந்து சூஸ் பண்றது, அவர்களை வந்து பயிற்சி விப்பது, அதே மாதிரி போட்டிகளுக்கு அவர்களை வந்து ஸ்பெஷலா ப்ரிப்பேர் பண்றது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து உங்களை தங்கி தான் இருக்கு, உங்களை சார்ந்து இருக்கு. என்னென்ன மாதிரியான சவால்களை எதிர்நோக்குறீங்க? எப்படிப்பட்ட எப்படி நீங்க எல்லா மாணவர்களையும் எல்லா போட்டிக்குமே அனுப்ப முடியாது. எப்படி ஒரு மாணவருக்கு வந்து இதுதான் இது சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு எப்படி சூஸ் பண்றீங்க? எந்த அடிப்படையில சூஸ் பண்றீங்க? அதனால் ஏற்படக்கூடிய சவால்கள் என்ன?
இலங்கை யோகாசன ஃபெடரேஷன் தலைவர் திரு ராஜ்குமார் அவர்கள் மூலமா எங்களுக்கு ஒரு சர்க்குலர் வந்தது. அந்த சர்க்குலர்ல வந்து இந்தியாவில் நியூ டெல்லியில் வந்து யோகாசன ரெண்டாவது ஆசிய ஏஷியன் Yoga சாம்பியன்ஷிப் நடக்க போகுது, அதுக்கான தயார் நிலைப்படுத்தல்கள் செய்யணும்னு சொல்லி சொல்லி இதுக்கான வேலைப்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அப்போதான் அவங்க அவங்க மூலமாக தான் எனக்கு வந்து யோகாசன கோச் அப்படின்னு சொல்லி பயிற்றுவிப்பாளரான ஒரு பொறுப்பையும் எனக்கு கொடுத்தாங்க. இதில் வந்து இந்த அறிவிப்புக்கு பிறகு, அதாவது இலங்கை ஊடாக இந்த அறிவிப்பு எல்லா இடத்துக்கும் போனது. பாடசாலை மட்டத்திலும் சரி, இன்ஸ்டிடியூஷன், அகாடமிஸ், நிறைய அறநெறிகள் எல்லா இடத்துக்குமே இந்த அறிவிப்பு போயிட்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு மாணவர்கள் மாதிரி இதுக்கு பங்கு பெற்றதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் அதில் வந்து செலெக்ஷன் நடந்தது. அதே சமயத்தில் செலெக்ஷனுக்கு பிறகும் சில தவிர்க்க முடியாத காரணங்கள், ஒன்று வந்து பண ரீதியான பிரச்சனைகள், அதே சமயத்தில் இலங்கை ஊடாக எங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கப்பெறாமையினாலையும் அந்த மாணவர்களுக்கு பங்கு பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணம் வர பதிமூன்று மாணவர்கள் தான் இதுக்கு வந்து தயார் நிலைப்படுத்தப்பட்டாங்க. ஸோ அதில் வந்து junior, senior, senior A, senior B அப்படின்ற கேட்டகரியில் நான்கு ஐந்து கேட்டகரிகள் மூலமாக டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ் வந்து மொத்தம் பதிமூன்று மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டாங்க. இந்த பதிமூன்று மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒரு கோச்சா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இவங்களை தயார்படுத்துறது. எங்களுக்கு இருந்த கால அளவு வந்து ரெண்டு மாதம். இந்த ரெண்டு மாதத்துக்கு மத்தியில ஸ்கூல், அடல்ட்ஸ் டீம்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் போகிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த டைம் மத்தியில் வந்து இவங்களை நாங்கள் தயார்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தது. So early morning practice five thirty A M அப்படின்னு ஆரம்பித்து ஈவினிங் ப்ராக்டிஸ், ஆன்லைன் கிளாஸஸ், அதே சமயத்தில் கவர்மெ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலமாகவும் யோகாசன இந்தியா அவங்களோட சப்போர்ட் மூலமாகவும் ஆன்லைன் பயிற்றுவிப்புகள் நடந்தது. அதே சமயத்தில் எங்களோட சர்வதேச யோகாசன ஃபெடரேஷன் சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சார் மூலமாக ஆன்லைன் பயிற்சிகள் வந்து மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ தொடர்ந்து ரெண்டு மாசமாக வந்து எந்த வித சிந்தனையும் இல்லாமல் முழு மூச்சா இந்த பயிற்சிக்கு நாங்கள் முழுக்க தயாரானோம். உணவு கட்டுப்பாடு, மனம் கட்டுப்பாடு, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, இவங்களோட உடம்பை தயார்படுத்துறதுல இருந்து எல்லா விதமான சகல ட்ரைனிங்ஸும் வந்து தலைவரூடாக, ஒருங்கிணைப்பாளரூடாக, கேப்டன்ஷிப் ஊடாக, மேனேஜர் ஊடாக, அதே சமயத்தில் பெற்றோர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ரெண்டு மாத பயிற்சியை நாங்கள் முடிவு செய்து கடந்த இருபத்தி நாலாம் தேதி இந்தியாவுக்கு போயிட்டு வந்தோம்.
அதிலும் குறிப்பாக எம் நாட்டை சேர்ந்த மாணவர்கள், அதாவது உங்களுடைய கோச்சிங் கீழே மாணவர்கள் வந்து நிறைய பதக்கங்களை வென்றிருந்தார்கள். அது கட்டாயமாக ஒரு பெருமிதமான ஒரு விஷயம். இப்போ நீங்க வந்து மாணவர்கள் சார்பில் அவங்க வந்து போட்டியை ஒரு ஒரு விதமான கண்ணோட்டத்துல பார்த்திருப்பாங்க, தலைவர் சார்பில் அவர் இன்னொரு விதமான, ஒரு கோச் அப்படின்ற சார்பில் உங்களுக்கு உங்களுடைய கண்ணோட்டத்துல அந்த போட்டி எவ்வாறாக இருந்தது?
கோச் அப்படின்ற நேரத்தில் வந்து எங்களோட மாணவர்கள் வந்து அவங்களோட திறமையை காட்டியிருக்கிறாங்க.
ஆனா மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது எங்களோட மாணவர்களுக்கு அ முடியாதுன்றது இல்லை அப்படின்றது அங்கால என்னால உணரக்கூடியதா இருந்தது. அங்க இருந்த நொடி பொழுது, அதாவது கிட்டத்தட்ட மூன்று நாள் ஈவெண்ட்டும் வந்து ஒரு நித்திரை இல்லாத ஒரு மூன்று நாட்களா தான் எங்களுக்கு இருந்துச்சு. அ தலைவர் உட்பட அ நித்திரை இல்லாத ஒரு மூன்று நாட்கள். நாங்க அங்க ஏர்போர்ட்ல இருந்து எங்களுக்கு ஒரு அழகான ஒரு welcome கொடுத்திருந்தாங்க. அழகா வந்து எங்களை welcome பண்ணி எங்களை அழகா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அ சொகுசு வாகனத்துல கூட்டி கொண்டு போனாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் எங்களுக்கான எல்லா தங்குமிட வசதி, எல்லா விதமான நாடுகள்ல வந்திருக்கிறவங்களும் சாப்பிடக்கூடிய எல்லா உணவு வகைகளும் அங்க பரிமாறப்பட்டது. ஸோ எந்த ஒரு குறைகளும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா எங்களோட முழு நோக்கம் வந்து இந்த போட்டியில எங்களோட பிள்ளைகள் வந்து, அதாவது என்னோட எங்களோட மாணவர்கள் வந்து அஹ், முழு முழுமையா அந்த போட்டியில விளையாட வேண்டிய ஒரு கட்டாய நிலை இருந்ததால எங்களோட முழு நோக்கம் வந்து போட்டியில தான் இருந்தது. அதனால எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த சப்போர்ட் மூலமா நாங்க எல்லாமே சகலதும் செய்யக்கூடியதா இருந்துச்சு. ஸோ தூக்கம் இல்லாம போனாலுமே நீங்க சொன்ன மாதிரி சில்வர் மெடல்களையும் பிரவுன்ஸ் மெடல்களையும் வாங்கி கொண்டு வரும்போது அந்த தூக்கம் இல்லாம போனதெல்லாம் ஒரு பிரச்சனையாவே எங்களுக்கு இருக்கல. அந்த சவால்களையும் தாண்டி நாங்க வந்து வெற்றி பெற்றதா வந்து உணரக்கூடியதா இருந்துச்சு. இலங்கையில நிறைய ஏஷியன் கேம்ஸ் போட்டிகள் நடந்திருந்தது. இலங்கை ரீதியாகவும் சர்வதேச போட்டிகள் நடந்திருந்த நேரத்துல எங்களோட பிள்ளைகள் அஹ், பங்கேற்றிருக்கிறாங்க. அதுக்கு நான் கொடுத்த பயிற்சிகளையும் இந்த போட்டிக்கு நாங்கள் கொடுத்த பயிற்சிகளையும் பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு ஒரு சவாலாக தான் இருந்துச்சு. என்னண்டா இங்க அவங்க எங்களோட நாட்டை மாணவர்களுடைய போட்டியிட்டு பழகின மாணவர்கள் வெளிநாட்டவர்களோட போட்டியிட வேண்டிய ஒரு தயார் நிலை இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எங்களோட பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டி இருந்தது. இது கொஞ்சம் ஒரு கடினமான ஒரு அஹ், சூழலாகவும் எனக்கு அமைஞ்சிருந்துச்சு. அஹ் ஏனெண்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயதிலேக்குரிய மாணவர்களா இருந்தாங்க. அஹ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு அஹ், போட்டியையும் அஹ், த- தயார்படுத்தி கொடுக்க வேண்டிய ஒரு அஹ், ஒரு ந- நிகழ்ச்சி இருந்ததால வந்து எனக்கு அதுக்கு ஒரு சவாலாவே இருந்தது. அதே சமயத்துல அஹ், அங்க இருக்கிற அந்த அரங்கம், அந்த அரங்கத்துக்குள்ள காலை வைக்கும்போது எங்களுக்கு மனப்பூர்வமா கிடைச்ச ஒரு பெருமை ஒன்று கிடைச்சது. அதாவது இங்க இலங்கைய நாங்க வந்து அஹ், இலங்கை சார்பா வந்து ஒரு இன்னொரு நாட்டுல வந்து இருபத்தொரு நாடுகளோட போட்டியிட போறோம் அப்படின்ற ஒரு பெருமை வந்து அங்க எங்களுக்கு உணரக்கூடியதா இருந்தது. அஹ் அதே சமயத்துல திறப்பு விழா அஹ் வந்து ஒரு ஒலிம்பிக்குக்கு ஈக்குவலா எப்படி நடக்குமோ அந்த வகையில நடக்கிற நேரம் எங்களோட கேப்டன் எங்களோட கொடி எடுத்துக்கொண்டு மார்ச் பாஸ்ல முன்னாடி போற நேரம், எங்களோட கொடி அசைறதை பார்க்குற நேரம், அதெல்லாம் ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு உணர்வு பூர்வமான சந்தோஷம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சது. அது வந்து எங்களோட மாணவர்களுக்கு அந்த அன்பு அனுபவம் கிடைச்சதை வந்து நான் ரொம்ப ஒரு பெருமையா நினைக்கிறேன். இது ஒரு ஒத்திகையான ஒரு அஹ், முதல் பயிற்சி, முதல் போட்டி. அஹ், பிள்ளைகள் வந்து ஒரு அனுபவத்தை எடுத்துட்டு வரட்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் நாங்க எல்லாரும் இருந்தோம்.
ஆனா எங்களோட பிள்ளைகள் வந்து அதை மீறி சாதிச்சு ரிட்டர்ன் நாங்க வரும்போது மெடல்ஸோட வரக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல் ஈவெண்ட்டாக எங்களுக்கு அது அமைஞ்சிச்சு.
ஆமாம், நீங்க சொல்லியிருந்தீங்க இருபத்தோரு நாடுகள்ல இருந்து அஹ், மாணவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. இருந்தாலும் அவர்களோட ஒப்பிடும் பொழுது ஒரு சில சவால்களை எம் நாட்டு மாணவர்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஆனா திறமை ரீதியிலா இல் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்ப என்ன ரீதியிலான சவால்கள், வ வளப்பற்றாக்குறையா இல்லாட்டி என்ன மாதிரியான சவால்களை எமது மாணவர்கள் வந்து அங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க?
எங்களோட மாணவர்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா, இப்ப இருக்கிற காலப்பகுதியில பிள்ளைகளுக்கு வந்து அதிகப்படியான டியூஷன் பிரச்சனைகள் இருக்கிறதாலையும், ஸ்கூல் ஸ்கூல் ஆஃப்டர் ஸ்கூல் அங்க இருக்கிற கேரிக்குலம் ஆக்டிவிட்டீஸையும் ஃபோக்கஸ் பண்ணணும், அதுக்கு பிறகு டியூஷன் ஃபோக்கஸ் பண்ணணும்ன்ற பார்க்குறது கால அளவு வந்து குறைவா இருக்கு. ஆனா Yoga அப்படின்ற நேரம் வந்து நாங்க சொல்றது, நீங்க டியூஷன் கிளாஸ் எல்லாமே போங்க, காலையில உங்களுக்கான நேரத்தை நீங்க ஒதுக்கி அதுக்கான பயிற்றுவிப்புகளை முடிச்சு ஸ்கூல் அதுக்கப்புறம் டியூஷன் நீங்க உங்களோட வேலைகளை பாருங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கிறோம். ஆனா எங்களோட பிள்ளைகள் இன்னும் அதுக்கு பழக்கப்படுத்தல் வந்து குறைவா இருக்கு. ஆஹ் நாங்க வந்து வேற நாடுகளோட ஒப்பிடும்போது அதை நாங்க கொஞ்சம் திருத்தி எங்களோட பிள்ளைகளை நாங்க வலுப்படுத்தி இந்த ஏதாவது Yoga உடல் மனதுக்கு வருங்கால சந்ததியினரான எங்களோட மாணவர்களுக்கு ரொம்பவே முக்கியம். அதுக்கு வந்து இலங்கை ரீதியா வந்து இலங்கை அரசாங்கம் ரீதியா எங்களோட பிள்ளைகளுக்கு நிறைய அஹ் வளங்களை வந்து பெற்று கொடுத்தா இன்னுமே, அதாவது ஒரு பாடசாலை மட்டத்திலேயே கட்டாயப்படுத்தல் ஒரு பயிற்சியா இது இருந்தா வந்து இன்னுமே இந்த பதிமூன்று இல்லை, இன்னுமே வந்து நூறுக்கு மேற்பட்ட மாணவர்களை அஹ் யோகாசன ஃபெடரேஷன் வந்து எடுத்துக்கொண்டு போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
எனவே நீங்க சொல்லுங்க, இனிவரும் காலங்கள்ல இலங்கையில வந்து இந்த Yoga பயிற்சியை இன்னும் கட்டி எழுப்புவதற்கு என்னென்ன மாதிரியான முறைகளை வந்து பின்பற்றலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
யோகாசனம் என்ற இப்ப பாத்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து நாங்க கதைச்சா கூட யோகாசனத்துக்கான விழிப்புணர்வு இப்பவே நிறைய இருக்கு. நிறைய மாணவர்கள் இப்போ எங்களோட ஃபெடரேஷன் தலைவர் திரு ராஜ்குமார் சார் வந்து நிறைய போட்டிகள் நடத்தின மத்தியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு மாணவர்கள் நானூறு மாணவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் கூட இருந்திருக்கு. ஸோ வந்து நிறைய மாகாண மட்டத்துல மாவட்ட மட்டங்கள்ல பிள்ளைகள் வந்து வந்திருக்கிறாங்க. ஆஹ் இன மொழி பேத பிரச்சனைகள் இல்லாம மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப இனி ஆஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு நாங்க வந்து இலங்கைக்குள்ள போட்டியிடுறத விட வேறு நாடுகளோட போட்டியிடுறதுக்கு, அதாவது உலக ரீதியான போட்டியா வந்து மாறணும். எங்களோட மாணவர்கள் ஒற்றுமையா அடுத்து இன்னொரு நாட்டோட போட்டியிட்டு ஆஹ் வென்று பதக்கங்களையும் ஆஹ் கப்புகளையும் வாங்கி கொண்டு வரணும்ன்றதுதான் ஒரு கோச்சா என்னோட ஆசை. இதுக்கு வந்து நாங்க சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், இப்ப பழகி கொண்டு வந்திருக்கிற ஆசிரியர்களா இருக்கட்டும், பழகுற மாணவர்களா இருக்கட்டும், எல்லாரும் கைகோர்த்து சேர்ந்து இதை வந்து நாங்க தொடர்ச்சியா செய்து கொண்டு போகணும். ஸோ நாங்க இன்னுமே நிறைய பேரை வரவேற்கிறோம். இன்னும் எங்களுக்கு நிறைய கோச்சஸ் தேவைப்படுது, நிறைய மாணவர்கள் தேவைப்படுது. இது ஒரு ஒத்திகையா நாங்க பார்த்ததால தான் ஒரு பதிமூன்று மாணவர்களை நாங்க அழைத்து கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, குறுகிய காலம், ஆஹ் நிறைய சவால்களுக்கு மத்தியில போக வேண்டியதா இருந்ததால. ஆனா இனி வர போற காலங்கள்ல எங்களுக்கு நிறைய கால எல்லை இருக்குது, பயிற்றுவிக்கிறதுக்கான நிறைய வளங்கள் இருக்குது, நிறைய உதவிகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு. அதனால நிறைய பேரை கை கோர்த்து கொண்டு போற ஒரு சக்தி இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்கள் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால மாணவர்களை தயார்படுத்துறதுக்கு இன்னும் ஆசிரியர்களை வந்து நாங்க வரவேற்கிறோம். இப்ப டெல்லியில நடந்த இந்த சாம்பியன்ஷிப்போட தலைவர்கள், அங்க இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள், அங்க ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணவர்கள்ன்ற மத்தியில ஒவ்வொருத்தரா இலங்கை சார்பா ஆஹ் எங்களோட தலைவருக்குமா இருக்கட்டும், கோச்சுக்கா இருக்கட்டும், கேப்டனுக்கா இருக்கட்டும், மாணவர்களுக்கா இருக்கட்டும் கிட்ட வந்து கை குலுக்கி விஷஸ் பண்ணாங்க. காரணம், எங்களோட மாணவர்களுக்கும் எங்களுக்கும் டேலண்ட் இருக்கு, நீங்க போட்டிடுறதுக்கு ரொம்பவே தயாரா இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா உதவியும் நாங்க செய்யறோம், பயிற்சி விற்கிறதுக்கான உதவி செய்யறோம், ஆஹ் இங்க நீங்க இலங்கை இலங்கையில இருந்து இந்தியா வாரதுக்கான எல்லா வசதிகளையும் செய்து தாரோம்னு எங்களுக்கு நிறைய ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால எந்த மாவ இலங்கையில இருக்க எந்த மாகாண மாவட்டத்துல இருக்கிற ஆசிரியர்களா இருந்தாலும் நீங்க எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். இது வந்து இன்றைக்கு மட்டுமில்லை, எதிர்காலத்துல நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு உங்களோட அஹ் உங்களோட ஆசிரியர் பயிற்சியை வந்து மேற்கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும்னு நாங்க சொல்றோம்.
ஆமாம், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பல பேருக்கு வந்து ஆர்வம் ஏற்பட்டிருக்கும் உங்களுடன் இணைந்து செயலாற்றுவதற்கு. எனவே அவர்கள் உங்களை எவ்வாறு தொடர்பு கொள்ளலாம்?
இலங்கை யோகாசன ஃபெடரேஷன் தலைவர் திரு ராஜ்குமார் அவர்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அஹ் அதுக்கான இலக்கங்களை வந்து நீங்க திரையில் பார்க்கலாம். அஹ் அவர் அவர் அவரை தொடர்பு கொண்டு நீங்க உங்களுக்கு தேவையான உங்களோட அஹ் இதுகளை வந்து நீங்க சொன்னீங்களா இருந்தா அவர் உங்களுக்கு தேவையான சகல உதவிகளையும் செய்து, நான் இன்னைக்கு எப்படி இங்க இருக்கிறேனோ அதே மாதிரி உங்களுக்கும் இதே போன்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லி நான் சொல்லிக்கொள்றேன். அதையும் தாண்டி அஹ் இந்த இடத்துல இன்னைக்கு எனக்கும் எனது மாணவர்களுக்கும் என்னோட தொடர் தொடர்ந்து இதுக்குள்ள வந்த எல்லாருக்குமே வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஸ்ரீலங்கா யோகாசன ஃபெடரேஷன் தலைவர் திரு ராஜ்குமார் அவர்களுக்கும், அஹ் சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் அஹ் திரு ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும், மற்றும் அஹ் இந்தியாவில் இந்த போட்டிக்கான அஹ் கடமையாற்றின சகலருக்கும், அதே சமயத்துல எங்களது மாணவர்களது பெற்றோர்களுக்கும், எனது குடும்பத்தினருக்கும், எனது நண்பர்களுக்கும், அதே சமயத்துல எனது கணவருக்கும் அஹ் இந்த தருணத்துல வந்து நான் வந்து எனது நன்றியை சொல்லிக்கொள்றேன். ஆதவன் டிவிக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நீங்க வந்து ஒருங்கிணைத்து அஹ் இன்னுமே அஹ் வெளியில வர முடியாம இருக்கிற நிறைய ஆசிரியர்கள் மாணவர்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு நீங்க இப்படி ஒரு அஹ் ப்ரோக்ராம் மூலமா எங்களுக்கு ஒரு உதவியையும் நீங்க செய்திருக்கிறீங்க, அவர்களுக்கும் ஒரு உதவி செய்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றி சொல்லிக்கொள்றேன். Thank you.
ஆம், சிறுவயதிலிருந்தே Yoga கற்றுக்கொண்டு நீங்களும் நீங்க கற்று பயனடைந்தது மட்டும் இல்லாம அஹ், அடுத்தவர்களும் அதை கற்று பயனடையணும் அப்படின்னு சொல்லி இந்த சமுதாயத்துக்கு நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய சேவை ஆற்றி வர்றீங்க. குறிப்பாக இப்ப இந்த இடம்பெற்ற இரண்டாவது ஏசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து இலங்கை மொத்தமாக இருபத்தொன்பது பதக்கங்களை வெற்றி பெற்றது இல்லையா? பதினோரு வெள்ளி பதக்கங்கள் மற்றும் பதினெட்டு வெண்கல பதக்கங்கள். அம், எனவே ஒரு கோச்சா நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அவங்களுக்கு நீங்க வழங்கி இருக்கிறீங்க. அஹ், பயிற்றுனராக நீங்க வந்து உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டையும் நீங்க போட்டதால தான் அந்த மாணவர்களால அங்க சாதிக்க முடிந்தது. எனவே கட்டாயமாக அது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இந்த இளம் வயதில் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய பயிற்றுனராக அஹ், உருவெடுத்திருக்கிறீங்க. அது மாத்திரமன்றி ஒரு பெண்ணாகவும் அஹ், சாதித்து காட்டியிருக்கிறீங்க. எனவே இன்னொரு சக பெண்ணாக எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனவே வாழ்க்கையில வந்து நீங்க இனியும் முன்னெடுக்கக்கூடிய Yoga சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே நீங்க வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சார்பாகவும் ஆதவன் தொலைக்காட்சி நமது குழு சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று எமது அழைப்பினை ஏற்று எமது கலையகத்துக்கு வருகை தந்தமைக்கு ரொம்ப நன்றி. அஹ் மென்மேலும் உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.